ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jayshar life style. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு தேவையான சின்ன சின்ன பூஜை அறை குறிப்புகள் தாங்க நான் சொல்லியிருக்கேன். இது ஒரு சில பேருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம், தெரியாத ஒரு சில பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப் நம்பர் 1 பார்க்கலாங்க. நம்ம என்ன தான் வார வாரம் விளக்கு பாத்திரம் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி பல பலன்னு கழுவுனாலும் அது 2 நாளில் பார்த்தீங்கன்னா அப்படியே கருத்து போன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க ஒரு சூப்பர் டிப் பார்க்கலாங்க. நீங்கள் எந்த மெத்தடில் வேணால் வாஷ் பண்ணிக்கோங்க. புளி போட்டோ இல்லை எலுமிச்சப்பழம் போட்டோ எப்படி போட்டு வேணாலும் வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதை திரும்பவும் ஒரு நல்ல தண்ணியில், அதாவது நம்ம குடிக்கிற ஆரோ வாட்டரில் ஒரு 10 நிமிஷம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை நல்லா ஒரு காட்டன் துணி எடுத்து நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சிங்கன்னா 2 வாரம் ஆனால் கூட இந்த விளக்கு பாத்திரம் கருத்தே போகாது. நம்ம எப்படி விளக்கி வச்சோமோ அதே மாதிரியே பல பலன்னு இருக்கும். இந்த டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிப் பார்க்கலாங்க. நம்ம காமாட்சி அம்மன் விளக்கெல்லாம் ஏற்றும் போது அதை அப்படியே தரையில் வைக்காமல் இந்த மாதிரி ஒரு தட்டில் வச்சு ஏற்றணுங்க. அந்த மாதிரி தட்டு வச்சு ஏற்றும் போது கூட அதில் கொஞ்சமாக இந்த மாதிரி பச்சரிசி வச்சுக்கணும். கண்டிப்பாக பச்சரிசி தான் வைக்கணும். பச்சரிசி வச்சுட்டு அதில் ஒரு 1 ருபி காயினை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த காமாட்சி அம்மன் விளக்கை வச்சு ஏற்றுறது ரொம்ப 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 நல்லதுங்க. நம்ம வாரம் வாரம் இந்த அரிசியை மாற்றிடணும். அப்படி மாற்றுற அரிசியை என்ன பண்ணலான்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு அரிசியோட தாராளமாக கலந்து இதை சமைச்சு சாப்பிடலாம். அப்புறம் நம்ம எப்பயுமே விளக்குல திரி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் திரி போடணும். அதே மாதிரி திரி போடுறது நம்ம பஞ்சு திரி தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். இப்போ இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லுமே கிடைக்கிது. அதனால் இந்த பஞ்சு திரி போட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாங்க. முன்னெல்லாம் நம்ம வெள்ளி செவ்வாயில் சாம்பிராணி போடும்போது அடுப்புலேருந்து கறி எடுத்து அதில் சாம்பிராணி பவுடர் போட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ சாம்பிராணி வத்தி வந்துடுச்சு, ஈஸியாக இருக்குது நமக்கு. பட் இருந்தாலும் சாம்பிராணி பவுடர் போடணும், யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு தேங்காய் சிரடை எடுத்து அந்த ஸ்டவ்வை பற்ற வச்சு இந்த மாதிரி ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணி நம்ம சாம்பிராணி போடுற அந்த தூபக்கல்லை வச்சுட்டு கொஞ்ச நேரம் அதை வெளியே வச்சுட்டோம்னா அது அப்படியே கறியாக நமக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம அதை எப்படி சாம்பிராணி பவுடர் போடுறோமோ அந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பிராணி பவுடர் போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாங்க. நம்ம பூஜை அறையில் எப்பயுமே இந்த மாதிரி வாசனை பொருட்கள் வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர் இதெல்லாம் வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது அதில் கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் ஜவ்வாது இதெல்லாம் கலந்து வச்சோம்னா நம்மளோட பூஜை அறையே ரொம்ப வாசனையாக இருக்கும். அதே மாதிரி இந்த பச்சை கற்பூரம் வந்து நம்ம தீர்த்தத்தில் கொஞ்சம் கலந்து யூஸ் பண்ணிக்கலாம். வாசலில் பூ வைக்கிற அந்த உருளியில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை கலந்து வச்சிங்கன்னா வீடே ரொம்ப வாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அகல் விளக்கு இல்லைனாலும் ஒரு குட்டி தட்டு மாதிரி கூட எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக சோம்பு எடுத்துக்கலாம். அது கூட ஒரு 2 ஏலக்காய், ஒரு 2 லவங்கம், ஒரு சின்ன துண்டு பச்சைக்கற்பூரம் கூட கொஞ்சமாக ஜவ்வாது சேர்த்து நம்ம பூஜை ரூமில் வச்சோம்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சப்போஸ் நம்ம வீட்டில் ஏதாவது நெகட்டிவிட்டி இருந்தால் கூட அது போகிற மாதிரி நமக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி நமக்கு கிடைக்கும். இது 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி மாற்றிக்கோங்க.
இப்போ அடுத்த டிப் பார்க்கலாங்க. நம்ம இந்த மாதிரி பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைக்கும்போது வெறும் தண்ணியாக வைக்கக்கூடாதுங்க. அது கூட கொஞ்சமாக துளசி இலைகளை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை நுணுக்கி சேர்த்துக்கலாம். சாதா கற்பூரம் கிடையாது, பச்சை கற்பூரம். அதை கொஞ்சமாக நுணுக்கி சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம கோவிலெல்லாம் கொடுக்குற அந்த தீர்த்தம் மாதிரியே நமக்கு இங்கே வீட்டில் கிடைக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எப்பயுமே நம்ம தண்ணி வைக்கும்போது வெறும் தண்ணியாக வைக்காமல் இந்த மாதிரி துளசி தண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அடுத்த டிப் பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஒரு லெமன் எடுத்து அதை ரெண்டாக ஹாஃபாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு பக்கத்தில் நல்லா மஞ்சளை தடவிக்கோங்க. அதோட இன்னொரு பக்கத்தில் நம்ம வந்து குங்குமத்தை தடவி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த லெமனை நம்ம வீட்டோட வெளியில் நிலவாசலில் ரெண்டு பக்கமும் வச்சு விடணும். அப்படி வச்சு விடும்போது நம்ம வீட்டில் ஏதாவது கண் திருஷ்டி இருந்தாலும் போயிடும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் வராது. இதை வார வாரம் வெள்ளிக்கிழமை வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஒரு வாரம் வச்சுட்டு அடுத்த வாரம் இதை வேற ஒன்று மாற்றி வைக்கணும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாங்க. நம்ம வாசலுக்கு வெளியில் உருளியில் பூவெல்லாம் போட்டு வைப்போம். அந்த மாதிரி போட்டு வைக்கும்போது வெறும் தண்ணியாக வைக்காமல் அதில் கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டுட்டு கூடவே கொஞ்சமாக ஜவ்வாது போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்மக்கிட்ட என்ன மாதிரி பூ இருக்கோ அதெல்லாம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணி நம்ம வீட்டு வாசலுக்கு வெளியில் வைக்கும்போது அந்த பச்சை கற்பூரத்தோட வாசனும் அந்த ஜவ்வாதோட வாசனைலாம் சேர்ந்து ரொம்ப வாசனையாக இருக்கும் வீட்டு வாசலில். அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டுக்குள்ளே வரவங்க ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டியோடு வந்தால் கூட இதை பார்க்கும்போது அந்த நெகட்டிவிட்டி போயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான் கிடைக்கும். இந்த டிப் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாங்க. நம்ம ஊதுவத்தியெல்லாம் ஏற்றி வைக்கும்போது அதை அப்படியே ஏற்றி வைக்காமல் அதில் இந்த மாதிரி பன்னீர் வந்து கொஞ்சமாக நனைச்சிக்கோங்க. பன்னீர் இல்லாட்டி தண்ணி கூட சாதாரணமாக தண்ணியை கூட நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த ஊதுவத்தியை ஏற்றி வச்சோம்னா ஊதுவத்தி வந்து ரொம்ப நேரம் நின்று எரியும். அதனால நம்ம வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு வாசனையாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த பன்னீரோட சேர்த்து நம்ம இந்த ஊதுவத்தி ஏற்றும் போது பன்னீரோட வாசனையும் நம்ம பூஜை அறை ஃபுல்லாக நல்ல வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாங்க. நம்ம சாமி படங்களெல்லாம் துடைக்கும் போது அது வெறுமனே தண்ணி போட்டு துடைக்காம அதில் கொஞ்சமாக விபூதியை தூவிட்டு ஒரு ட்ரை கிளாத் வச்சு ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துடணுங்க. தொடச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு வெட் கிளாத் வச்சு திரும்பவும் அதை நல்லா தொடச்சி எடுத்தோம்னா நல்லா பல பல பலன்னு இருக்கும். இந்த மாதிரி கிளாஸ் போட்ட சாமி படங்களெல்லாம் துடைக்கும் போது இந்த மெத்தடில் தொடச்சி பாருங்கள். நல்லா க்ளீனாக பல பலன்னு புதுசு மாதிரி கிடைக்கும். அந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாங்க. நம்ம பூஜை அறையில் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. அப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது சில டைம் அதில் பார்த்தீங்கன்னா பூர்ண பூத்த மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இதில் ஒரு ஒரு கற்பூரத்தை போட்டு வச்சிங்கன்னா மஞ்சள் குங்குமம் வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும். இந்த மாதிரி பூரணமெல்லாம் பூக்காது. அதுவும் இல்லாமல் நம்ம பார்த்திங்கன்னா எந்த ஒரு வண்டும் வைக்காமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாங்க. நம்ம பூஜை அறையில் இந்த மாதிரி கற்பூரம்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அது ஒரு மாதிரி கரைஞ்சி போன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இதில் 1 2 இந்த மாதிரி மிளகை போட்டு வச்சிங்கன்னா கரைஞ்சி போகாமல் அப்படியே இருக்கும் ரொம்ப நாளைக்கு.
இப்போ அடுத்த டிப் பார்க்கலாங்க. நம்ம இந்த மாதிரி சாம்பிராணி வத்தியெல்லாம் ஏற்றும் போது அது கூடவே ஒரு ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. என்னதான் நம்ம அது மேலே வச்சு ஏற்றினாலுமே டஸ்ட்டு படிய தான் செய்யும். பட் இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கில் நீங்கள் வச்சு ஏற்றுனீங்கன்னா டஸ்ட்டு படியாது. அது எதாவது இருந்தாலும் அகல் விளக்குலேயே இருக்கும். நமக்கு க்ளீன் பண்ண ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சாம்பிராணி வத்தி டக்குன்னு பத்தாது. அதுக்கு ஒரு கற்பூரத்தை இது மேலே அப்படி நல்லா நுணுக்கி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா இதை நீங்கள் ஏற்றுனீங்கன்னா டக்குன்னு பிடிச்சிக்கும், சீக்கிரமாக ரெடி ஆகிடும். இது வரைக்கும் பார்த்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.